பொண்டாட்டிக்கு கொடுக்க வேண்டிய ஜீவனாம்சம் பணத்துக்கு என்ன பண்றதுன்னு டிட்லியோட ஃபேமிலி யோசிச்சுட்டு இருக்க உடனே அந்த ஊர் இன்ஸ்பெக்டர் கிட்ட கடன் கேட்க போறாங்க. அங்க அந்த இன்ஸ்பெக்டர் உங்களை நம்பிலாம் காசு தர முடியாது, வேணா உங்களுக்கு ஒரு வேலை சொல்றேன், ஒருத்தன் ஒரு ஒரு கோடி ரூபாய் எடுத்துட்டு கார்ல வருவான், அவனை அடிச்சு அவன் கிட்ட இருக்கிற காசை எடுத்துட்டு அவனை கொன்னுடுங்க, அந்த காசுல உங்களுக்கு இருபது லட்சம் தரேன்னு சொல்றான். முதல்ல இவங்க யோசிச்சாலும் அப்புறம் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் இவங்களுக்கு ஒரு துப்பாக்கியை கொடுக்குறான். இந்த விஷயத்தை கேட்ட டிட்லியோட ஒய்ஃப் இந்த கொலைக்கு நான் உடனே இருக்க மாட்டேன்னு சொல்லி உடனே என்னோட லவருக்கு கால் பண்ணுன்னு டிட்லி கிட்ட சொல்றா. டிட்லி வெளியே போய் நின்னு தம் அடிச்சுட்டு மறுபடியும் உள்ள வந்து கால் பேசிட்டேன், நாளைக்கு உன்னை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னான்னு போய் சொல்றான். மறுநாள் இவனோட ஒய்ஃபை கூட்டிட்டு போய் பேங்க்ல இருந்து பிக்ஸ் டெபாசிட் பணத்தை எடுத்துறான். அப்புறம் பப்ளிக் டெலிபோன்ல இருந்து போலீஸ்க்கு கால் பண்ணி இன்னைக்கு நைட்டு அவனோட அண்ணனுங்க திருட போற விஷயத்த சொல்லிட்டு அப்புறம் அவனோட ஒய்ஃபை ஒரு இடத்துல விட்டுட்டு இங்கே வெயிட் பண்ணு, உன்னோட லவர் வருவான்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடறான். அப்புறம் அந்த பணத்தை அந்த பார்க்கிங் லாட் லீஸ் வாங்கி தர ஆள் கிட்ட கொடுத்து வெயிட் பண்ண கொஞ்ச நேரத்துல பயங்கரமா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடான். அப்பதான் அவனுக்கு புரியுது இவ்வளவு நாள் அவனோட அண்ணனுங்க தான் கேவலமானங்கன்னு, ஆனா அவனுங்களை விட இவன் ரொம்ப கேவலமானவன், தான் பண்ணது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம்னு புரிஞ்சு அந்த காசு கொடுத்தவங்க கிட்ட கொடுத்த காசை திருப்பி கேட்க அவங்க தரமாட்டாங்க. உடனே இவன் பேக்ல இருந்து போலீஸ் கொடுத்த துப்பாக்கியை வச்சு அவங்கள மிரட்டி காசை வாங்கிறான். அப்புறம் அவனோட மாமியார் வீட்டுக்கு போறான். அங்க அவனோட ஒய்ஃப் அழுதுட்டு இருக்கா. இவனை பார்த்த உடனே அவ உனக்கு ஆல்ரெடி தெரியுமா என்னோட லவ்வருக்கு குழந்தை இருக்குன்னு கேட்க இவனும் ஆமான்னு சொல்லிடுறான். அப்புறம் டிட்லி நம்மளோட ஆரம்பமே ரொம்ப தப்பா இருந்துச்சு, அதான் இவ்வளவு பிரச்சனை, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷா லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்க இவளும் ஓகேன்னு சொல்லி அவன் கூட வந்துடுறான்.